Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று என் குழந்தை கவனமாக கேட்டு இனி உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் நீ தடுத்து நிறுத்த வேண்டும். யாரை நீ இந்த வாழ்க்கையில் மீண்டும் சந்திக்கவே கூடாது என்று இந்த அப்பா நான் நினைத்தேனோ அந்த நய வஞ்சகனை இந்த வாழ்க்கையில் மீண்டும் உன்னை தேடி வருகின்றான். இப்படி ஒரு சூழ்நிலை எந்த காரணத்தை கொண்டும் என் குழந்தை வாழ்க்கையில் வரவே கூடாது என்று நினைத்த இந்த அப்பா இப்பொழுது இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நீ இருப்பதை காணும் பொழுது நிச்சயமாக எனக்கு இது மிகுதியான அளவில் மன குழப்பத்தை கொடுக்கிறது. இது போன்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. இவர் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது. அதற்காக அப்பா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை முன்கூட்டியே நீ செய்துவிட வேண்டும். அப்படி நீ செய்துவிட்டாயானால் இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராமல் நிச்சயமாக உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்காக உன்னை தேடி வருகின்ற உன் அப்பா எந்த சூழ்நிலையிலும் உன்னை காப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இது போன்ற நய வஞ்சக எண்ணம் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகு அதனை எவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியுமா? என்ன, அதனை எல்லாம் அவ்வளவு எளிதாகத்தான் நாமும் விட முடியுமா? இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ ஏது நடக்க வேண்டுமோ அவை அத்தனையிலும் இந்த அப்பா நான் உன்னோடு உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து இது போன்ற பிரச்சனைகளில் இருந்தும் துன்பங்களில் இருந்தும் இவர்களை போன்ற மனிதர்களிடத்தில் இருந்தும் உன்னை மீட்டெடுப்பது என் கடமை அல்லவா? என் கடமையிலிருந்து நான் ஒருபொழுதும் தவறவிட மாட்டேன். இந்த அப்பா தன்னுடைய கடமையிலிருந்து ஒருபொழுதும் மீள மாட்டேன். உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை நான் சரியாகவே எந்த நிலையிலும் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தவர்களை அவமானப்படுத்துவது என்பது மிகவும் சுலபமான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனால் அதே அவமானம் தனக்கு நேர்ந்தால் ஐயோ அம்மா என்று துள்ளி குதிக்க தெரிகின்றதல்லவா? இந்த மனிதர்கள் இப்படித்தானே இருக்கின்றார்கள். இதே விஷயம் தனக்கு நடந்தால் மட்டும் வலிக்கும், மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும்போது அது அவர்களுக்கு வலிப்பதில்லை. இல்லாதவர்களுக்கும் இழந்தவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அன்பினுடைய மதிப்பு என்னவென்று. அழ வேண்டும் என்று தோன்றினால் தனிமையில் அழுதுவிட வேண்டும். பிறரிடத்தில் நீ சொன்னாயானால் உன்னுடைய ஆறுதல் நீ நிச்சயமாக கிடைப்பது போலத்தான் இருக்கும். உனக்கு ஆறுதலை தருவது போலத்தான் தருவார்கள். ஆனால் மற்றவர்களிடத்தில் அந்த விஷயத்தை பற்றி நிச்சயமாக சொல்லி சிரிப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வந்திருந்தாலும், எவ்வளவோ உண்மைகள் இந்த வாழ்க்கை நம்மை விட்டு சென்றிருந்தாலும், அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றங்களை நிறைவாக தர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு உடன் இருக்கும் பொழுது உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை விட்டு புரிந்து செல்லும் பொழுது என் அதாவது உன் அருமை என்னவென்று புரிந்து கொள்வார்கள். எந்த அளவிற்கு அவர்களுக்கும் அவர்கள் உள்ளத்திற்கும் உன்னுடைய உறவு தேவைப்படும் என்பதை நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால் எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்களை கவனமாக தெரிந்து கொள். உனக்கானது என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்களாக இருக்கும்பொழுது நிச்சயமாக இவையெல்லாம் உன்னை தேடி ஒரு நாள் வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் என் குழந்தை இதற்காகவெல்லாம் ஒரு பொழுதும் உன்னுடைய மனதை நீ விட்டுவிடக்கூடாது. இதற்காகவெல்லாம் ஒரு பொழுதும் உன்னுடைய நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. எல்லா நிலையிலும் நீ ஆசைப்படுவது அத்தனையும் உனக்கு சரியாகவே நடக்கும். எல்லா நிலையிலும் உனக்கு சரியானபடியான மாற்றத்தை நிச்சயமாக தந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா வருகின்ற நேரம், அப்பா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரம், எத்தனையோ மனிதர்களை சந்தித்து சந்தித்திருந்தாலும், எத்தனையோ மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தாலும், நான் சொல்லக்கூடிய இவர் மட்டும் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் இருக்கக்கூடாது. இது போன்ற நய வஞ்சக எண்ணம் கொண்ட மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இவை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் பல சோதனைகளையும் பல துன்பங்களையும் தான் உனக்கு கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உனக்கு எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து உனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதை நீ உணர்ந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கே உனக்கென சரியாக நல்லபடியாக நடக்கப் போவதை என் குழந்தை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். இத்தனை நாளுமே உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் என்னவென்று யோசித்து என் குழந்தை மனம் குழம்பி நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு கிடைக்கக்கூடியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை கொடுத்து உன்னை என்னவென்று வாழ வைக்கும். நான் இப்படி ஒரு நபரைத்தான் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதை நீ உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ சரியாக கவனித்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய துன்பங்களையும் உன்னுடைய வேதனைகளையும் இதையெல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருந்தும் உனக்கு வேண்டுமென்றே சோதனைகளை கொடுத்த இவரை நீ மறந்து விட்டாயா? வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்த இவரை நீ மறந்து விட்டாயா? நய வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்த துணிந்து நின்றவர்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கானவற்றையெல்லாம் நீ பெறுகின்ற நேரம் வரும்போது அந்த இடத்தில் நின்று வேண்டுமென்றே உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்தவர்கள் இப்படியாக எந்த இடத்தில் எல்லாம் என் குழந்தை கலங்கினாயோ, எந்த சூழ்நிலையிலெல்லாம் என் குழந்தை நீ வருந்தினாயோ அந்த இடத்தில் எல்லாம் நின்று உனக்கு துன்பங்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் உன் கஷ்டங்களைக் கண்டு ரசித்தார்கள் அல்லவா? நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் கண்டு ரசித்தார்கள் அல்லவா? நீ அடைகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டு என் குழந்தை நிச்சயமாக இவர்கள் எல்லாம் என்னவென்று ரசித்தார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. மனது தடுமாற்றத்தை அடைந்து இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திருந்தால் இவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நாம் கடந்து ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்றால் அந்த இடத்தில் நாம் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக முடிக்கும் வரை அந்த இடத்தை விட்டு நாம் செல்லக்கூடாது. பாதியிலேயே எல்லாவற்றையும் விட்டு விடுவது, பாதியிலேயே எல்லா விஷயங்களையும் நாம் தவிர்த்து விடுவது, அது நடக்காது இது நடக்காது என்று நாமாகவே நினைத்து விடுகின்றோம். எடுத்த முயற்சியை கைவிடாமல் இன்னும் ஒரு அடி நீ எடுத்து வைத்திருந்தால் அந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைத்திருக்கும். ஆனால் உன்னோடு இருந்த இவர்கள் எல்லோருமே உனக்கு ஒரு பொழுதும் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தது கிடையாது. அதற்கு மாறாக எதிர்மறையான விஷயங்களைத்தான் உனக்கு சொல்லியிருக்கிறார்கள், எதிர்மறையான மாற்றங்களைத்தான் உனக்கு சொல்லியிருக்கிறார்கள். எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எல்லா நிலையிலும் உனக்கு மிகுந்த துன்பங்களையும் மிகுந்த சோதனைகளையும் தான் இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இத்தனை நாள் என் குழந்தை நீ அடைந்திட்ட வேதனைகள் எல்லாம் போதும். உனக்காக என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் இந்த அப்பா நான் கொடுக்கின்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் கவனமாக கேட்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா சொன்னது போல உன்னை ஏமாற்றியவர்கள், நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் கண்டு ரசித்தவர்கள், நீ படுகின்ற கஷ்டங்களை பார்த்து சிரித்தவர்கள் என்று உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து என் குழந்தை நீ நிச்சயமாக உன் வாழ்க்கை வருத்தி கொள்ள, மீண்டும் இவர்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ சேர்த்து கொள்ள உனக்காக எந்த நேரமும் நான் வருகின்ற இந்த நிலை கண்டு என் குழந்தை நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இத்தனை நாளும் நாம் பட்ட கஷ்டங்களும் இத்தனை நாளும் நாம் பட்ட வேதனைகளும் என்ன என்பதனை நீ நிச்சயமாக புரிய வைக்க வேண்டும். எல்லா நேரமும் உனக்காகவே இந்த வாழ்க்கை இருக்கின்றது. எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் உனக்கு தெரிகின்றது. இனி என்னவென்று ஏதுவென்றும் என் குழந்தை கலங்காமல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நீ கவனமாக இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அப்பா முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் உன்னை தேடி வருகின்ற துன்பங்களை எல்லாம் களைந்து நீ மிகப்பெரிய வெற்றி நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லோரும் நினைத்து விட்டார்கள் என் குழந்தையிடம் எதை கேட்டாலும் என் குழந்தை கொடுத்து விடும் என்று.
இதுவாக ஏமாற்றி விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் உனக்கு இந்த ஏமாற்றத்தை நான் நிச்சயமாக கொடுக்க விரும்பவில்லை. இப்படி ஒரு ஏமாற்றத்தில் உன்னுடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று நான் ஒருபொழுதும் நினைக்கவில்லை. இனிமேலாவது நீ எல்லா நிலையிலும் நீ விரும்பிய சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்பதனை நம்பு. உனக்கு இந்த வாழ்க்கையில் பேர் அதிர்ஷ்டங்களையும் பேர் மகிழ்ச்சியான விஷயங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவின் ஆசைகளோடு இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் வேண்டுமென்றே உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லோரும் இனி வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை அடைந்தே தீர்வார்கள். மிகப்பெரிய அளவிலான வெற்றியை நிச்சயமாக பெற்றே தீர்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்றும் என்றென்றும் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் போலியான முகங்களை கொண்டு உன்னை அழிக்க நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் தன்னை யார் என்று நிரூபிக்காமல் எங்கு செல்ல மாட்டேன். நயவஞ்சக எண்ணம் கொண்ட இந்த மனிதர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்காமல் உன்னிடத்திலிருந்து அதை பறிக்க நினைப்பார்கள். ஆனால் நிச்சயமாக இந்த சூழ்நிலையில் உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நம்பிக்கையை எல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒருவர் இந்த வாழ்க்கையில் மற்றவர்களின் கண்ணீரை பார்த்து ரசித்து விட்டார்களே, ஆனால் நிச்சயமாக மீண்டும் மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தத்தான் அவர்கள் தயாராக இருப்பார்கள். அதனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனையும், அதாவது அத்தனையும் நீ பெற்றுக்கொள்ள துணிந்துவிட்டால் போதும். எல்லாம் எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கப்பேன் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது போதும். வேறு எதையும் என்னை என் குழந்தை நீ சிந்தி சிந்தனைக்குள் இருந்து உன் மனதை துன்பப்படுத்தாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்று நம்பு. நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.